அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ ஜூன் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை எடுத்தது. அந்த அன்னைக்கு எங்கள் ஊரில் திருவிழாங்க. திருவிழானா என்ன, ஏது, எப்படி நடக்கும், ஏன் நடக்குது, என்னென்ன செய்வாங்க அப்படின்ற எந்த ஒரு டீட்டெயிலுமே எனக்கு தெரியாதுங்க. அதை பற்றி எதுவுமே என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது, ஏன்னா எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா திருவிழா அப்படின்னா இந்த ஒரு நாள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அங்கே தான் இருப்பாங்க. நிறைய கடை போட்டிருப்பாங்க. சாமான், அப்புறமேட்டு மண்பானைகள், இரும்பு பாத்திரங்கள், அப்புறமேட்டு குழந்தைக்கு தேவையான டாய்ஸு, அப்புறமேட்டு வீட்டுக்கு தேவையானது, அப்புறம் நமக்கு தேவையான இந்த வளையல், கிளிப்பு, அசசரிஸ் எல்லாமே இருக்குங்க. அப்புறமேட்டு ஸ்நாக்ஸு, முக்கியமாக மிச்சரு, அல்வா அப்படின்ட்டு எல்லாமே போட்டிருப்பாங்க. அன்றைக்கி ஐஸ்கிரீம் எல்லாமே விற்றுட்ருப்பாங்க. அதையெல்லாம் பார்த்து ரவுண்ட் அடிச்சுட்டு நமக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது அப்படின்ட்டு கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு வருவோம். ஒரு ஒரு மணி நேரம் போல் பார்த்திங்கன்னா இங்கே நான் சுற்றிட்டு வருவேங்க. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் திருவிழா. ஆனால் திருவிழானா ஒரு வாரம் பக்கம் நடக்கும். அந்த அன்னைக்கு ஒரு நாள் பார்த்திங்கன்னா பாட்டு கச்சேரி இருக்கும், ஒரு நாள் டான்ஸ் இருக்கும், ஒரு நாள் பார்த்திங்கன்னா இந்த பாரதம்லாம் சொல்லிக்கிட்டு அந்த டைலாக்கோடு அப்படியே அழுதுகிட்டு பேசிக்கிட்டு நடிப்பாங்க, இருப்பாங்க. அப்புறம் ஃபைட்டு இருக்கும். அப்புறமேட்டு சாட்டையாலேயே அடிச்சுக்கிட்டு அந்த டைலாக்கோடு இரு பேசுவாங்க, ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்லாம் ஹஸ்பண்ட் சொல்லி தான் நான் கேட்டிருக்கேன். இது வரைக்கும் நான் போய் பார்த்ததில்லைங்க. ஆசையாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நைட் டைமில் தான் நடக்கும். ஸோ நம்ம எங்கிட்ட அப்போல்லாம் போகிறது அப்படின்ட்டு அதெல்லாம் கேட்குறதோடு சரி. ஆனால் இந்த ஒரு நாள் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் போல் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சுற்றிட்டு வருவேன். தேவையானது வாங்கிட்டு அப்படியே வருவேங்க. அந்த டே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து லீவ் போட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, காலேஜ் படிக்கும்போதும், வேறு எங்கேயாவது ஊரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் சரி, இந்த ஒரு நாள் வந்தால் கண்டிப்பாக லீவ் போட்டு இங்கே தான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சுற்றிட்டு இருப்பாங்களாம். ஸோ அன்றைக்கும் பார்த்திங்கன்னா லீவு தான் போட்டு அங்கே தான் இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி போல் தான் அங் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்து கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் சுற்றிட்டு தேவையானதை வாங்கிக்கிட்டு ஒரு பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் போல் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம்தான் லஞ்சு சமைச்சு அன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டோம். அந்த டே பார்த்திங்கன்னா சூப்பராக ஹாப்பியாக போச்சுங்க. பாருங்கள், ஃபுல்லாக கடை தான். அந்த அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இவ்வளோ பேர் வந்து வெளியில் இருப்பாங்க. மற்ற நாள் பார்த்திங்கன்னா ஒன்று பேர், ரெண்டு பேர் இந்த மாதிரி தாங்க இருப்பாங்க. இவ்வளோ பேரை பார்க்குறதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாட்களாக தான் இருக்கும். ஸோ இதை பார்க்குறதே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அதிசயமாக சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக போயிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு.
நீங்களும் வாங்க, எங்கள் ஊர் திருவிழா அந்த கடைகள் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். அப்படியே நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டே பேசலாமா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி பட்ஜெட் வீடியோ போட்டேன். அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா என்னுடைய சேனலில் நிறைய வியூஸ் ஒரு வீடியோவுக்கு போயிருக்கு அப்படின்னா அந்த ஒரு வீடியோவுக்கு தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பதினாலாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு. ஏன்னா என்னுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ வியூஸ் போனதும் அந்த ஒரு வீடியோவுக்கு தான். பார்த்த எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றிகள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பார்த்து அவங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. கமெண்ட் பண்ணவங்களுக்கும் சரி, பார்த்தவங்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நன்றிகள், thanks. இது தான் சொல்லணும். என்னுடைய வீடியோ வந்து அந்த வீடியோக்கு அப் என்னுடைய சேனலில் அந்த வீடியோக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நிறைய வியூஸ் போகிறது, சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆனது எல்லாமே அந்த ஒரு வீடியோக்கு அப்புறம் தான். ஸோ அந்த வீடியோ பார்த்திங்கன்னா எனக்கு எப்போவுமே ஸ்பெஷல் தாங்க. இது வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் கமெண்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த கமெண்ட்லாம் படிக்கும்போது எனக்கு ஹாப்பியாகவும் இருக்கும், கூடவே கொஞ்சம் ப்ரௌடாகவும் இருக்கும். ஏன்னா என்னுடைய ஹஸ்பண்டுடைய சேல்ரி பத்தாயிரரூபா. பத்தாயிரரூபாயில் நான் எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணுறேன், அதுலேயும் எப்படி காசு சேவ் பண்ணுறேன் அப்படின்றது தான் அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோவில் வர கமெண்ட்லாம் எப்படி இருக்கும்னா, எப்படி இவ்வளோ கம்மியாக நீங்கள் பட்ஜெட் போட்டிருக்கீங்க, எப்படி இவ்வளோ கம்மியாக வாடகைக்கு வீடு கிடச்சிருக்கு, எப்படி இவ்வளோ கம்மியாக நான்வெஜ் சாப்பிட முடியும், how can possible, impossible, வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை, சென்னையிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ரன் பண்ணவே முடியாது அப்படின்ட்டு நிறைய கமெண்ட் வருங்க. அதெல்லாம் படிக்கும்போது கொஞ்சம் ப்ரௌடாக தான் இருக்கும். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா சென்னையில் மட்டும் இல்லைங்க, இங்கேயுமே பார்த்திங்கன்னா பத்தாயிரம் சேல்ரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ இருக்க காலகட்டத்தில் பணம் தான், பணம் மட்டும்தான் அடிப்படையாக வச்சு எல்லாமே நடக்குது. பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே பண்ண முடியறது இல்லைங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இதுதான் இப்படி தான் அப்படின்னும் போதும் நமக்கு வேறு வழி இல்லை. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஒரு வட்டத்தை போட்டும் அதுக்குள்ளே வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். அதை தாண்டணும், அதை கொஞ்சம் மாற்றணும், எங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தணும் அப்படின்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த யூடியூப் சேனலும். நானுமே இதை பார்த்துட்ருக்கேன். ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா வேலை வேலைன்ட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் கொஞ்சம் பார்க்கலாம், இதை விட கொஞ்சம் மாறுமா அப்படின்றது தான் போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக மாறும், மாறணும். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா நிறைய சண்டைகள் வருங்க. ஏன்னா பணம் தானே எல்லாத்துக்குமே காரணம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு பொருளை பார்க்கும்போதும் சரி, ஒவ்வொரு ஆசை ஒவ்வொரு விஷயத்தை ஆசைப்படும் போதும் சரி, அதுக்காக பல முறை யோசிக்க வேண்டியதாக இருக்கும். பல முறை பார்த்து பார்த்து வேணுமா வேணாமா அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே ஆயிரம் கவலைகள் கஷ்டங்கள்லாம் ஓடிட்டுருக்கும். அந்த பொருளை பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்து வச்சுட்டு வந்துடுற மாதிரியும் சில சுச்சுவேஷன்ஸ்லாம் அமையும். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தானாக கோவம், அப்புறம் பார்த்திங்கன்னா கடுப்பு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சண்டையாக விவாதங்களாக மாறி எங்களுக்குள்ளே அடிக்கடி வரதான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா அதுவே நமக்குள்ளே போய்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதை பற்றியும் நம்ம அப்புறமேட்டு யோசிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு புரிதல் மட்டும் எங்கள்கிட்ட இருக்கும். சண்டை வரும்போது சண்டை போட்டுப்போம். பட் அதையும் தாண்டி நம்ம தான் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்ற ஒரு இது வந்து ரெண்டு பேருக்குள்ளேயுமே இருக்கிறதால தான் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்தே பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து அதை பார்த்து போய்கிட்டு இருக்கோம். அதனால சண்டைகள் வந்தாலும் அது பெரிதாக போட போ போவதில்லை. அதனால தான் பார்த்திங்கன்னா பத்தாயிரம் அப்படின்றது எங்களுக்கு இப்போதைக்கு பாசிபிளாக இருக்குது. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.